அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் ஜூலை மாதம் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக இருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. குறிப்பா துலாம் ராசினியர்களுக்கு இந்த ஜூலை மாதம் உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது. அது மட்டும் இல்லாம இக்காலகட்டங்கள்ல மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் செவ்வாயும், ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் சூரியனும் சுக்கிரனும், கடகராசியில் புதன் பகவானும், கன்னியில் கேதுவும், கும்பத்தில் சனி வக்ரகதியிலும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில துலாம் ராசியை சேர்ந்த சித்திரை 3ஆம் பாதம் முதல் சுவாதி விசாகம் 3ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த ஜூலை மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாதனான சுக்கிரன் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. அவரோடு பாக்கியாதிபதி புதனும் லாபாதிபதி சூரியனும் இணைந்திருப்பதால் இந்த ஜூலை மாதம் பொருளாதார முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல பூர்வீக சொத்து பிரச்சனைகள் அகல இருக்குதுங்க. வருமான உயர்விற்கும் வழி பிறக்கக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. அஷ்டமத்து குருவினுடைய ஆதிக்கத்தில் இடையிடையே கொஞ்சம் விரயங்களும் தலை தூக்குங்க. இருந்தாலும் காலகட்டத்தில் நல்ல சம்பவங்கள் குடும்பத்தில் நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதையும் கிரக நிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துது. குறிப்பா துலாம் ராசி நேயர்களுக்கு உங்களுடைய ராசிநாதனான சுக்கிரன் பாக்கியஸ்தானத்தில் பலம் கொண்டு இருப்பது நல்ல ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். கூடவே புதனும் சேர்ந்திருப்பதால் ஆடை ஆபரணங்கள் வாங்கும் வாய்ப்பு உண்டுங்க. குறிப்பா ஐடி பத்திரிகை தொழிலில் உள்ளவர்களுக்கு முன்னேற்றம் அடைவீங்க. வாய்ப்புகளும் சலுகைகளும் அதிகரிக்குங்க. துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த ஜூலை மாதத்துல தந்தை வழி கருத்து வேறுபாடுகள் அகல இருக்குதுங்க. வெளிநாட்டில் பணிபுரிய செய்த முயற்சிகள் பலன் தருங்க. பண நெருக்கடிகள் நீங்குங்க. வியாபாரம் சம்பந்தமாக வெளியூருக்கும் வெளிநாடுகளுக்கும் நீண்ட பயணம் செய்யும் வாய்ப்பு உண்டுங்க. மனக்குழப்பம் நீங்குங்க. கலைஞர்களுக்கு செல்வாக்கும் நல்ல வாய்ப்பும் உண்டாகக்கூடிய ஒரு தருணமா இந்த ஜூலை மாதம் அமைய இருக்குது. குறிப்பா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் ராகு ஆகிய இருவருமே உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிக்கிறாங்க. மற்ற கிரகங்களால் எந்தவித உதவியும் கிடைக்காது என்றாலும் கூட நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. துலாம் ராசினியர்களுக்கு இந்த ஜூலை மாதம் வரவை விட செலவினங்களே அதிகமாக இருக்குங்க. குடும்ப பிரச்சனைகள் கவலை அளிக்குங்க. பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தில் சனி பகவான் நிலை கொண்டிருப்பதால் குழந்தைகளுடைய உடல் நலன் சம்பந்தமாக கவலை ஏற்படக்கூடுங்க. அஷ்டமஸ்தானத்தில் குரு சஞ்சரிப்பதால் பொருட்கள் களவு போக நேரிடுங்க. உள்ள உயர்ந்த பொருட்களை பாதுகாப்பாக வைத்துக் கொள்வது மிக மிக அவசியங்க. ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனமாக இருப்பது நல்லது. ராகு ஆதரவாக சஞ்சரிப்பதால எதிர்பாராத பணவரவிற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. உங்களுடைய முயற்சிகள் அனைத்திற்குமே உங்களுக்கு நல்ல ஒரு பயனை தருங்க. குரு மற்றும் செவ்வாயினுடைய நிலையினால் சிலருக்கு வீடு மாற்றம் அல்லது இடமாற்றம் கூட ஏற்படலாங்க. அலுவலக சூழ்நிலை கவலை அளிக்குங்க. மேலதிகாரிகளுடைய சீற்றத்திற்கு நீங்கள் ஆளாக வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குதுங்க. அதே போல சக ஊழியர்களினாலும் பிரச்சனையை ஏற்படுங்க. அலுவலகத்தில் அனைவரிடமும் பழகுவதில் நிதானம், பொறுமை, சாதுரியம் மிக மிக அவசியங்க. சிறு வாக்குவாதமும் பெரிய பிரச்சனையில் கொண்டு போய் விடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதை கிரக நிலைகள் எடுத்து காட்டுது. அவசர முடிவுகளை இத்தருணங்கள்ல தவிர்ப்பது மிக மிக அவசியம் என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. திருமண முயற்சிகளையும் எடுத்தோம் கவுத்தோம் என்று செயல்படாமல் ஆராய்ந்து யோசித்து செயல்படுவது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிகவும் நல்லதுங்க. துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூலை மாதத்துல தனது பகை கிரகமான சந்திரனுடைய ஆட்சி வீடான கடகராசியில் புதன் சஞ்சரிக்க இருக்கிறாருங்க. கடகராசிக்கு புதன் செல்கிறாரு. இக்காலத்தில் செய்யும் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்குங்க. எதிர்பார்த்த இடங்களில் இருந்து நல்ல வாய்ப்புகள் வந்து சேரக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. கடன் சுமை பாதிக்கு மேல் குறையுங்க. குறிப்பா மாமன் மைத்துனர் வழியில் நடைபெறும் மங்கள நிகழ்ச்சிகளை முன்னின்று நடத்தி வைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. உத்தியோகத்தில் உங்களுக்கு ஏற்பட்ட பணி நீக்கம் செய்யப்பட்டவர்களுக்கு மீண்டும் பணியில் சேரும் வாய்ப்பு உண்டாக இருக்குதுங்க. முக்கிய புள்ளிகள் உங்களுடைய இல்லம் தேடி வந்து முன்னேற்றத்திற்கு வழிவகுத்து கொடுப்பாங்க. பொருளாதார நிலை சீராகக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த ஜூலை மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. புதனுடைய இந்த கடகராசி சஞ்சாரத்தின் காரணமாக தடைபட்டு வந்த பல காரியங்கள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது. அது மட்டும் இல்லாம இந்த மாதத்தில் சனி பகவான் வக்ரகதியில் சஞ்சரிக்க இருக்கிறாருங்க. கும்பராசியில் சனி வக்ரம் பெறுகிறாரு. பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி சனி வக்ரம் பெறுவது அவ்வளவு நல்லதல்லங்க. குறிப்பாக பிள்ளைகளுடைய வழியே சில பிரச்சனைகள் வந்து அலைமோதுங்க. தொழிலில் திடீரென தொய்வு ஏற்படுங்க. மன உறுதி குறையுங்க. உணர்ச்சி வசப்பட்டு உறவினர்களை பகைத்து கொள்வீங்க. சுமூகமாக முடிவெடுத்து சொந்த பிரச்சனைகளை மீண்டும் தலை தூக்க வாய்ப்புகள் உண்டுங்க. வாசல் தேடி வந்த வரன்கள் முடிவடையாமல் திரும்பி போகலாங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மேலதிகாரிகளுடைய பகை அதிகரிக்குங்க. உங்களுடைய திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்காதுங்க. உடல் நலன்லையும் கொஞ்சம் கவனம் தேவைங்க. இக்காலத்தில் சனிக்கிழமை விரதமும் சனி பகவானுடைய வழிபாடும் நன்மை தரும் விதமா அமையிருக்கு என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்தது. அதே போல துலாம் ராசியை சேர்ந்த மாணவ மாணவியருக்கு நிகழ இருக்கும் ஜூலை மாதம் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த மாதம் முழுவதுமே கல்வித்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள கிரகங்கள் அனுகூலமாக இல்லைங்க. அதனால் கல்வி முன்னேற்றம் சிறிது தடைபடக்கூடுங்க. தேவையற்ற சிந்தனைகளை மன நிம்மதியை பாதிக்குங்க. குடும்ப பிரச்சனைகள் கல்வி முன்னேற்றத்தை தடை செய்யுங்க. விடுதிகளில் தங்கி படித்து வரும் மாணவ மாணவியருக்கு பண பற்றாக்குறை கவலை அளிக்கும் என்பதால கல்வியில் தோய்வு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல துலாம் ராசி சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் உங்களுக்கு அனுகூலமாக வலம் வருகிறாருங்க. குருவினால் எந்தவித நன்மையும் எதிர்பார்க்க முடியாது. குடும்ப பிரச்சனைகள் கவலை அளிக்குங்க. திருமணமாகியுள்ள பெண்மணிகள் கணவருடன் அனுசரித்து விட்டு கொடுத்து நடந்து கொள்வது எதிர்காலத்திற்கு நன்மையை அளிக்குங்க. வேலை பார்க்கும் பெண்மணிகளுக்கு ராகு பகவான் பூரண அனுகூலமாக வலம் வருவதால நிறுவனத்தின் நிதி நிறுவனத்தினுடைய ஆதரவு கிடைக்குங்க. ஒரு சிலருக்கு ஊதிய உயர்வு நிச்சயம் தற்போது நடைபெறுங்க. தசாபுக்திகளுக்கு ஏற்ப இது கிடைக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. அதே போல விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் பூமிக்காரகரான செவ்வாய் அனுகூலமாக இல்லைங்க. இந்த மாதம் முழுவதும் வயல் பணிகளில் உழைப்பு கடினமாக இருக்குங்க. கால்நடைகளுடைய பராமரிப்பில் பணம் விரயமாகும். பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவை கவலை அளிக்குங்க. மேலும் என்ன மாதிரியான விஷயங்களுக்கு நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது விரயஸ்தானத்தில் கேது இருப்பதால் மருத்துவ செலவுகள் அதிகரிக்குங்க. உடல்நிலையை கவனிக்க வேண்டுங்க. தேவையில்லாத பிரச்சனைகளை அவ்வப்போது தூக்கி பார்க்கும் என்பதால் நிதானம் தேவைங்க. சற்று நிதானித்தால் குழப்பங்கள் நீங்கிவிடுங்க. பிள்ளைகள் வழியே பிரச்சனைகள் அதிகரிக்கலாங்க. உறவினர்கள் பகைத்து கொள்ள வேண்டாங்க. முடிந்த பிரச்சனைகள் மறுபடியும் தலை தூக்குவதற்கு வாய்ப்பு தர வேண்டாம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. குறிப்பா இந்த திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் துலாம் ராசிநேயர்கள் திருமண முயற்சிகள் அதிக கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது அவசியம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் உங்களுக்கு உறுதியளிக்குதுங்க. துலாம் ராசிநேயர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மாலை நேரத்தில் மகாலட்சுமிக்கு ஒரு தீபம் ஏற்றி மகாலட்சுமிக்குரிய ஸ்தோத்திரங்களை பாடுங்கள். எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு உறுதியளிக்குது.